Kanyakumari யில் டாஸ்மாக் மதுக்கடையை திறக்க கோரி நூற்றுக்கணக்கானவர்கள் திரண்டு ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். Kanyakumari யில் நீதிமன்ற உத்தரவுப்படி மதுக்கடைகளை மூடியதால் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு டாஸ்மாக் கடைகளே இல்லாத நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் Vivekanandhapuram பகுதியில் திறக்கப்பட்ட மதுக்கடையும் பெண்களின் போராட்டத்தால் மூடப்பட்டது. இதைத் தொடர்ந்து நேற்று திடீரென மதுக்கடையை திறக்க கோரி நூற்றுக்கணக்கான மதுப்பிரியர்கள் ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
கடை கொண்டே வந்து ஆகணும். எங்களுக்கு அடுத்த இடத்துல போக வேண்டிய தேவையே கிடையாது. உள்ள உள்ள குடிப்ப நேரம் எங்க மண்ணின் மைந்தன். எங்களுக்கு இந்த கடையை தேவை. இப்ப கடை திறந்து ஆகணும். இந்த போராட்டத்தை நாங்க நடத்துறோம். அதனால எங்களுக்கு இந்த கடை திறந்தே ஆகணும். நாங்க அடுத்த இடத்துக்கு போய் குடிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. இந்த மண்ணில் மைந்தன் இந்த Kanyakumari யில் எங்களுக்கு இந்த கடை திறந்தே ஆகணும். இது உறுதி.
கண்டிப்பாக நாங்கள் தொழிலுக்கு போயிட்டு மதியம் வருவோம், சாயங்காலம் பொழுது வருவோம், நைட்டு 12 மணிக்கும் வருவோம், 11 மணிக்கு வருவோம். நாங்கள் யார்கிட்ட கொடுத்துட்டு வந்தாலும் அதில் 50 ரூபா போலீஸ்காரங்க பிடிச்சிடுறாங்க. அது வேற அங்கே போய் நாங்கள் சண்டை தகராறு போட முடியாது. இந்த கடை இல்லாமல் எங்களுக்கு அதாவது தொழில் செய்ய முடியாது. நானும் 60 வயசுல நான் தொழில் செய்யறோம்னா இந்த குடியை வச்சு தான் தொழில் செய்கிறேன். இந்த கொடி இல்லாமல் நான் தொழில் செய்ய முடியாது எனக்கு. நான் இல்லாட்டி வீட்டில் அடங்கி கிடக்க முடியாது, கால்கையும் அடங்கி கிடக்க முடியாது. அதனால கடை Kanyakumari கண்டிப்பாக கவர்மெண்ட் கடை வேணும். இந்த கடை இருக்கணும், பாரம் இருக்கணும். எங்களுக்கு கண்டிப்பாக வேணும், கண்டிப்பாக வேணும். சாகிறோம் நாங்கள் போராட்டம் பண்ணி ஆம்பளை எல்லாம் படையெடுப்போம். கொஞ்சம் பொம்பளை படையெடுத்தாங்க, நாங்கள் இப்போ ஆம்பளை கண்டிப்பாக படையெடுப்போம்.